சந்திர தசை இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் சுகஸ்தானாதிபதி தசை, நான்காம் அதிபதி தசை. தாயாரின் உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். மருத்துவ செலவுகள் ஏதாவது எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாக்கா இதெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்காது. சுகபோக வாழ்க்கையை தரக்கூடியவர், சுகமான வாழ்க்கையை தரக்கூடியவர், சந்தோஷமான வாழ்க்கையை தரக்கூடியவர் இந்த நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். தாயாரின் உறவு நிலைகளை சொல்லக்கூடிய இடம் அப்படின்னாக்கா இந்த நாலாம் இடம். இந்த நாலாம் வீட்டு அதிபதி தான் இந்த சந்திர பகவான். சந்திர பகவான் தசையில் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை உண்டு. இந்த லக்னமாக வந்தீங்கன்னாக்கா தொடர்ச்சியாக உங்களுக்கு சூரிய தசை, சந்திர தசை, உங்களுக்கு செவ்வாய் தசை, அது வரைக்கும் உங்களுக்கு நன்மை தான் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை மட்டும் இல்லாமல் வெளிநாடு சம்மந்தப்பட்ட வருமானங்கள் உங்களுக்கு கூடுதலாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கும். சோசியல் மீடியாவில் வந்து நிறைய வளர்ச்சிகளை இந்த ஆண்டு பார்க்கலாம். நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். உங்கள் சொந்த ஜாதகத்தில் இந்த மேஷ லக்னமாக இருந்தால் இந்த சந்திரதசங்கிறது அமோக வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். எந்த வயது காலகட்டத்தில் வந்தாலும் சரி நல்ல ஒரு மாற்றம் உண்டு. இதில் வந்து இந்த ராசிக்கு அஸ்வினி நட்சத்திரத்துக்கோ பரணி நட்சத்திரத்துக்கோ உங்களுக்கு மத்தியம வயதில் வரும். இள வயது காலகட்டத்தில் இந்த சந்திரதசை அப்படிங்கிறது வரும். தேவைகள் இந்த நேரங்களில் பூர்த்தியாகும். உங்களுக்கு வந்து திருமண வாய்ப்புகளாக இருந்தாலும் சரி, ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்களுக்கு இந்த சந்திரதசங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திருமண வாய்ப்புகளை கொடுக்கும். ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தில் இதே லக்னமாக இருந்து இந்த லக்னத்துக்கு சந்திர பகவான் இதே ராசியாக இருந்தால் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா ராசியிலே வந்து சந்திர பகவான் இருக்கிறது, சுகஸ்தானாதிபதி லக்னத்திலே இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு மனப்பதட்டத்தை கொடுக்கும். மனக்கவலைகள், மனசஞ்சலங்கள் உண்டு. இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. பெருசாக நீங்கள் பயப்பட தேவையில்லை. இருந்தாலும் உங்களுக்கு வெளிநாடு வேலை வாய்ப்புகள் முதல் கொண்டு வெளிநாடு சம்பாத்தியங்கள்லாம் கொடுத்துரும். நீங்கள் வேறு ராசியாக இருந்து மேஷ லக்னமாக இருந்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு மாற்றம் உண்டு. வேலை வாய்ப்புகளில் நல்ல ஒரு மாற்றம் உண்டு. அரசு சார்ந்த உதவிகள் எதிர்பார்க்கலாம். அதில் தான் அரசியல்வாதிகளுடைய ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை இந்த சந்திரா தசையில் கொடுத்துரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. இந்த சந்திர பகவான் உங்களுக்கு சனியோட தொடர்பு ஏற்பட்டிருந்தால் மட்டுமே உங்கள் சுய ஜாதகத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெண்கள் மூலயமா உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். பெண்களுக்கு ஆண்கள் மூலயமா கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும். அதாவது உங்கள் சுய ஜாதகத்தில் சனி சந்திரன் சேர்க்கை, சனி சந்திரன் பார்வை, ராசி பரிவர்த்தனை, நட்சத்திர பரிவர்த்தனை, இது மாதிரியான அமைப்புக்களை சந்திர பகவான் தசை பண்ணிச்சுனாக்கா கொஞ்சம் கவனம் தேவை. பெரிய கடன் வாங்கி நீங்கள் தொழில் பண்ணுறதை இந்த காலகட்டங்களை தவிர்ப்பது நல்லது. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இடமாற்றங்கள் உண்டு, வேலை மாற்றங்கள் உண்டு. ஒரு சிலர் வந்து சொந்த ஊருக்கு வந்து திரும்பி வரதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கும் இந்த சந்திர தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். சுகஸ்தானாதிபதி தசை அப்படிங்கிறதுனால வண்டி வாகன சேர்க்கையை கொடுக்கும். உங்களுக்கு புதுசாக ஒரு வண்டி வாங்குவீங்க அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். வாகன மாற்றங்கள், இடமாற்றங்கள் உண்டு. உங்கள் சுய ஜாதகத்தில் குரு சந்திரன் சேர்க்கை பெற்று சந்திர பகவான் தசை நடத்துச்சுனாக்கா நல்ல ஒரு மாற்றம் பார்க்கலாம். பெரிய வளர்ச்சிகளை பார்க்கலாம். தொழில் ரீதியான நல்ல ஒரு வளர்ச்சிகளை பார்க்கலாம்.
தாயாரின் உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். இது வரைக்கும் மருத்துவ செலவுகள் ஏதாவது எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னாக்கா அதெல்லாம் வந்து குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உடல் ரீதியாக ஏதாவது பிரச்சனைகள், நோய் நொடி பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரும். அதிகபட்சமான வண்டி வாகன சேர்க்கையும் உங்களுக்கு உண்டு. சுகஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுக்கு வண்டி வாகன சேர்க்கையை கொடுப்பார். வண்டி வாகனம் மூலயமா உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுப்பார். இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். நீர் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து சந்திர பகவான் தசை நல்ல ஒரு தசையாக இருந்துச்சுனாக்கா, நல்ல ஒரு சுபத்துவம் பெற்று தசை நடத்துச்சுனாக்கா மன வலிமை உங்களுக்கு கூடுதலாக இருக்கும், தைரியம் பிறக்கும், தன்னம்பிக்கை இந்த காலகட்டங்களை பிறக்கும். சமுதாயத்தில் நல்ல ஒரு பேரும் புகழும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் அடைவீங்க. உங்களுடைய லக்னத்துக்கு சந்திர பகவான் நல்ல ஆதிபத்தியம் வாங்கியிருந்தாலே போதும், உங்களுக்கு நல்ல மேன்மை. உங்கள் லக்னத்துக்கு வந்து கெட்ட ஆதிபத்தியம் வாங்கியிருந்தாலும் இல்லை ராகு கேதுக்களோடு சேர்ந்திருந்தாலும் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் சுமாரான பலன்கள் தான் கிடைக்கும். இந்த தசையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல ஒரு தொழில் வளர்ச்சியை கொடுப்பார். திடீர் வேலை மாற்றங்கள் உண்டு, இடமாற்றங்கள் உண்டு. வேலை வாய்ப்புகளை வந்து நல்ல ஒரு எதிர்பார்ப்புகளை நீங்கள் இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்கள் மே மாதத்துக்கு பிறகு நல்ல ஒரு பதில் எதிர்பார்க்கலாம், குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்க்கலாம். சந்திர தசை நடக்கக்கூடிய நபர்கள், சந்திர தசை அப்படிங்கிறது சுகஸ்தானாதிபதியோட தசை. இந்த வயது காலகட்டங்களில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு தேடிட்டு இருந்தீங்கன்னாக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து எந்த லக்கணமாக இருந்தாலும் அந்த லக்கணத்துக்கு அவயோகராக இருந்தால் கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு வந்து கோச்சார ரீதியாக குரு பகவானும் சனீஸ்வர பகவானும் ராகு கேது இந்த நான்கு கிரகங்களும் நல்ல ஒரு அமைப்பில் இருக்கிறதுனால நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சந்திரதசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வண்டி வாகன சேர்க்கையை கொடுக்கும். இது வரைக்கும் தாயாரின் உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். மருத்துவ செலவுகள்லாம் விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய நபர்களுக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். இது வரைக்கும் வேலையில் இருந்து வந்த மன அழுத்தங்கள் நீங்கும். வேலை பளுவெல்லாம் நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நல்ல ஒரு நிம்மதியான சூழலை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தசாபுத்தி ரீதியாக பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை விட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கிரக நிலவரங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கும். நல்ல ஒரு தொழில் வளர்ச்சியை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்களுக்கும் திருமண வாய்ப்புகளை உறுதியாக கொடுக்கும். இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கும் சரி, டைவர்ஸ் கேட்டு வெயிட் பண்ணுறவங்களுக்கும் சரி, உங்களுக்கு உங்களுடைய கோச்சார அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். அதுலேயும் மே மாதத்துக்கு பிறகு நல்ல ஒரு வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். குடும்ப ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம்.
திருமண வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. புதிய வண்டி வாகன சேர்க்கை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். புது வண்டி வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, அதெல்லாம் இந்த காலகட்டங்களை வாங்கக்கூடிய சூழலை உருவாக்கும். பழைய வண்டி ரொம்ப நாளாக உங்களுக்கு வந்து செலவினங்களை கொடுத்துட்டே இருக்கு இல்லையா, அந்த செலவினங்கள்லாம் இந்த நேரங்களாக மாறும். புதுசாக ஒரு வண்டி வாகனத்தை மாற்றக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். கோச்சார கிரகங்களை பார்த்தோமானால் உங்களுக்கு நான்கு கிரகங்களும் உங்களுக்கு நல்ல நிலைமையில இருக்கிறதுனால மே மாதத்துக்கு பிறகு குருவோட பயிற்சியும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கறதுனால உங்கள் சுய ஜாதகத்தில் உங்கள் லக்கணத்துக்கு சந்திர பகவான் நல்ல ஆதிபத்தியம் வாங்கியிருந்தால் நல்ல ஒரு மேன்மை இந்த நேரங்களை பார்க்கலாம். நல்ல ஒரு மாற்றத்தையும் நீங்கள் பார்க்கலாம். ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் விரயாதிபதினு சொல்லக்கூடிய குருவோட வீட்டில் இருக்கிறதுனால சுப விரயங்களை அதிகமாக கொடுப்பார். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு நோய் நொடி பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். இந்த காலகட்டங்களில் ஏதாவது ஒரு நோய் நொடி பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து பிரச்சனைகளை கொடுத்துட்டே வந்ததுனாக்கா, உங்களுக்கு மனசு ரீதியான பாதிப்புகளை கொடுத்துட்டே வந்ததுனாக்கா, வீட்டில் யாருக்கோ ஒரு மருத்துவ செலவுகள் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க, எவ்வளோ வருமானம் வந்தாலும் மருத்துவத்துக்கு அப்படின்ட்டு ஒரு செலவு வரும் இல்லையா, அந்த செலவுகள்லாம் இந்த காலகட்டங்களில் குறையும். ஒரு சிலருக்கு வந்து கடன் பிரச்சனை தீரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. வீடு வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும், மனை வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும், ப்ராப்பர்ட்டி சேர்க்கை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். இந்த மத்தியம வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தால் தீரும், நோய் நொடி பிரச்சனைகள் இருந்தால் தீரும். சுய தொழிலில் இருந்து வந்த பாதிப்புகள் விலகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நிறைய கடன் தொல்லைகளை அனுபவிக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்கள் மேன்மையான காலகட்டங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ராகு உங்களுக்கு கோச்சார ரீதியாக பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வீடு கொடுத்த கிரகம் ஜென்ம ராசியில் இருக்கும்போது கொஞ்சம் மனசஞ்சலங்கள் ஒரு சில காலங்கள் உண்டு. முதல் நான்கு மாதங்கள் மட்டுமே ஒரு சில மனசஞ்சலங்களை கொடுத்து கொண்டே இருப்பார், ஒரு சில குழப்பங்களை கொடுத்து கொண்டே இருப்பார். உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் உண்டு. குரு பெயர்ச்சிக்கு பிறகு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சுய தொழில் செஞ்சுட்டு வந்தீங்க, இது வரைக்கும் நிறைய பாதிப்புகளை கொடுத்துச்சு, கடன் பிரச்சனை கொடுத்துச்சு, கவலைகளை கொடுத்துச்சு அப்படின்னாக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். நன்றி.